காவேரி, குமரன், கங்கா 3 பேருமே சேர்ந்து போஸ்டர் ஒட்டுறதுக்காக வந்திருக்காங்க. அங்கே வந்துட்டு போஸ்டர் இங்கே ஒட்டலாம், இந்த செவுத்துல ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வந்துட்டு பசையெல்லாம் தடவி கொடுத்துட்ருக்காரு. அங்கே காவேரி ஒட்டிகிட்டே இருக்காங்க. எல்லாமே ஒட்டிகிட்டே இருக்காங்க. ஒட்டும் போது அப்படியே பார்க்குறாங்க ஸ்டில்ல. என்ன காவேரி போஸ்டர் ஒட்ட சொன்னால் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா அழகாக இருக்குல்ல ஸ்டில்லு, ரொம்ப அழகாக இருக்குது, அதான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உன் வீட்டுக்காரரை ரசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. ஆமாக்கா நல்லா இருக்குல்ல, இப்போ எனக்கு பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்கே, நாளைக்கு காலையில் இந்த பக்கமாக தான் ஒரு வாக்கிங் வருவார், கண்டிப்பாக அந்த போஸ்டரை பார்ப்பாரு, பார்த்தவொடனே எவ்வளோ சந்தோஷப்படுவார் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏய் நல்லா தெரிஞ்சு பேசு, சந்தோஷப்படுவாரா இல்லை கோவப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா இல்லை, கண்டிப்பாக கோவம்லாம் படமாட்டாருக்கா. சரி சரி நம்ம போஸ்டர் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே சேர்ந்து ஒட்டிகிட்டே இருக்காங்க. போகிற வழியில் அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. ஆமாம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு குமரன். ஆமாம் கொஞ்சம் போகிற வழியில் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அங்கே ஒரு கடை இருக்குது, நம்ம போய் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம போஸ்டர் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கூட்டிகிட்டு போகிறாரு. வர வழியிலேயே ஒருத்தவங்க சைக்கிளில் காஃபி கொண்டு வராங்க. நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க, 3 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டோடனே அப்பா இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கங்கா எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இப்போது நம்மளை யாருன்னு யாருக்குமே தெரியல, ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அக்கா நம்ம வாழ்க்கை எங்கேயோ ஆரம்பிச்சுது, ஏதோ ஒரு பாதையில் போயிட்டுருக்கு, ஆனால் நம்ம எல்லாருமே சேர்ந்து எந்த சூழ்நிலையும் ஒத்துமையாக தான்க்கா இருக்கோம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இனிமேல் எல்லாமே நல்லா தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் எல்லா செவுத்துலையும் அப்படியே ஒட்டிகிட்டே போகிறாங்க. அப்பா ஒரு வழியாக போஸ்டர் எல்லாம் ஒட்டி முடிச்சாச்சு. நாளைக்கு தெரியும் ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம அப்பளம் எல்லாமே நல்லா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்பளம் சேல்ஸ் ஆகிறத வீடு, அவர் ஏதாவது திட்ட போகிறாரு, அவருக்கு எதுவுமே தெரியாமல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அக்கா நீ அதையே யோசிச்சுட்டு இருக்காதக்கா, அவர் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார், அவர் பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷதாக்கா படுவார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வராரு வாக்கிங். வர வழியில் 2 பேர் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இவர் அவர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் எடுக்கிறாரு. எடுத்து ஃபேஸை பார்க்குறாரு. எல்லாம் நல்லா தானே இருக்குது, என்ன பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துக்கிட்டே விஜய் வராரு. வந்தோடனே இன்னும் 2 பேர் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இவர் அவர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அவர் தான், என்ன என்ன பிரச்சனை, எதுக்காக என்னை பார்த்து பார்த்து ஏதோ பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க, அங்கே ஒரு போஸ்டர் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போகிறாரு. போயிட்டு போஸ்டரை பார்க்குறாரு. பார்த்தா நதி அப்பளம், மொறு மொறு அப்பளம், சூப்பர் அப்பளம்னு போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகிறாரு விஜய். கிட்ட போகிறாரு. அந்த தண்ணி இருக்குது, அதை தாண்டி போயிட்டு அந்த போஸ்டரை அப்படியே பிக்கிறாரு. பிச்சுட்டு பார்க்குறாரு.
ஏய் காவேரி என்ன பண்ணி வச்சிருக்க, என்ன அழகாக ஸ்டில் எடுக்கிறேன் டிபியில் வைங்கன்னு சொல்லிட்டு நீ என்னென்ன பண்ண அப்படின்னு அப்படி நினச்சி பார்க்குறாரு. இது ஸ்நாக்ஸ், இந்த அப்பளம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் யோசித்து பார்த்து பயங்கரமாக கோவம் வருது. நீ பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணியிருக்கே, நீ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை வச்சு நீ ஆட் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. நீ என்கிட்ட மாட்டின என்ன பண்ணுறன்னு பாரு, உன்னை எனக்கு வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வீட்டுக்கு வராரு விஜய். காவேரி எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து விஜய் வராரு. வந்தவொடனே கேட்குறாரு, என்ன என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயா என்ன பண்ண, உனக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாரு.